வணக்கம். இணையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிட கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் saravanapeedam YouTube channel மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவண பீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய கிரகம் எது, அந்த பாதகாதிபதி தசை என்ன பலன் செய்யும், பாதகமான ராசி எது என்பதை பற்றிய ஒரு பதிவு இது. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு அதுக்கான முழு விளக்கங்கள் தெளிவா புரியும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க. ரிஷப லக்னம், பொதுவாக லக்னங்களை வந்து மூன்று விதமா பிரிச்சிருக்காங்க. சரலக்னம், ஸ்திர லக்னம், உபய லக்னங்கள். நான்கு லக்னங்கள் சரலக்னங்கள், நான்கு ஸ்திர லக்னங்கள், நான்கு உபய லக்னங்கள் எப்படி சொல்லி பன்னெண்டு லக்னங்களை ஒரு மூணு பாகமா பிரிச்சிருக்காங்க. அதுல வந்து ரிஷபம் என்பது ஸ்திர லக்னத்தில் சேரக்கூடிய ஒரு லக்னம். ஸ்திரம் என்றாலே நிலையாக நிற்கக்கூடியது அப்படின்னு அர்த்தம். அப்ப ஸ்திர லக்னத்தில் பிறந்தவர்கள் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள். ஸ்திர லக்னத்திற்கான பாதகாதிபதி பாதக ராசி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்திர லக்னங்களுக்கு ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒன்பதாம் இடம் என்பது பொதுவாக பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த ஸ்திர லக்னங்களுக்கு பாக்கியஸ்தானமே பாதகஸ்தானமாகவும் பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய அந்த கிரகம் பாதகாதிபதியாகவும் வந்து பலன் கொடுப்பாங்க. அப்ப ஒன்பதாம் இடம் ரிஷப லக்னத்துக்கு எதுன்னு பாத்தீங்கன்னா மகரம் ஒன்பதாம் இடம். மகரம் பாக்கியஸ்தானமாக வரும். அந்த மகரம் இந்த ஜாதகத்திற்கு பாதகஸ்தானமாக வரும் இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு. அப்ப மகரத்திற்கு அதிபதி சனீஸ்வர பகவான். அப்ப சனி பகவானே பாதகாதிபதியாக வர்றாரு. அவரே பாக்கியாதிபதி பாதகாதிபதியா வரும்போது வாழ்க்கையில் நிறைய பாக்கியத்தை இழக்கக்கூடிய நிலை, பாக்கியம் வாழ்க்கையில் கிடைக்காத ஒரு போராட்டம், இதெல்லாத்தையும் கொடுப்பாரு. ஆனா பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் அவர் பாவியாக இருந்தாலும் நல்லதை செஞ்சுட்டு தான் போவாருன்னு சொல்லி ஒரு சில ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்லுது. அப்ப பாக்கியாதிபதி என்பவர் பாதகத்தை செய்தாலும் நன்மைகளை தராமல் போக மாட்டார்.
பாதகாதிபதி அப்படின்னு சொன்னாலே பாதகத்தை செய்யக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அவருக்கு பேரே பாதகாதிபதினு வச்சிருக்காங்க. அப்ப பாதகாதி திசை ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய ஜாதக அமைப்பு இருந்துச்சுன்னா அந்த காலம் அவர்களுக்கு சோதனை காலம்தான். இப்ப ரிஷப லக்னத்துக்கு சனி பாதகாதிபதி அப்படின்னா சனி திசை வரும் காலம் பத்தொன்பது ஆண்டுகள் சோதனை காலம். இப்ப சனி திசை எல்லாருக்கும் வருமா? ரிஷப லக்னத்தில் பிறந்த எல்லாருக்கும் சனி திசை வருமானா வராது. ஒரு சில நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த சனி திசை அனுபவத்திற்கு வரும். சனி புத்தி எல்லாருக்கும் வரும். அந்த சனி புத்தியும் பாதகத்தை செய்யக்கூடிய அமைப்பு தான் இருக்கும். ஆனா திசை பத்தொன்பது ஆண்டுகள் ஒரு சிலருக்கு மட்டும்தான் வரும். அதுல குறிப்பா செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த சனி திசை நாலாவது திசையாக வரும். மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இது செவ்வாயுடைய நட்சத்திரம். இந்த செவ்வாய் நட்சத்திரத்தில் பிறந்து ரிஷப லக்னமாக இருக்கிறவங்களுக்கு சனி பாதகாதிபதியாக அந்த பத்தொன்பது ஆண்டு திசை அதுல நாலாவது சனி திசையாக வந்துடும். ஏன்னா முதல் திசை செவ்வாய் திசை, ரெண்டாவது ராகு திசை, மூணாவது குரு திசை, நான்காவது சனி திசையாக வரும். அப்ப நாலாவது சனி திசை பாதகாதி திசை என்பது வாழ்க்கையில் அவ்வளவு சிறப்பு இல்லை. பொதுவாக நாலாவது சனி திசையே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு ஜோதிட சாஸ்திரத்துல. அதுல பாதகாதிபதியாக வந்து நாலாவது திசை வரும்போது அது மாரகத்தை செய்யக்கூடிய அளவுக்கு சில நன்மைகளை கெடுக்குது. நிறைய சில பேருக்கு தொழில், பொருளாதாரம், வருமானம், ஆரோக்கியம், நிம்மதி, ஆயுள் எத்தனை பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நிலையை பாதகாதிபதி செய்கிறார். அப்ப அந்த திசை வரும் வயது காலங்கள் உங்களுக்கு ஒரு சம்பாதிக்கிற வயசு, ஒரு முக்கியமான வயது காலமா இருந்தா அது வாழ்க்கையில் உங்களுக்கு போராட்டம் தான். நீங்க செவ்வாய் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா ஒரு நாற்பது வயசுல உங்களுக்கு அந்த திசை ஆரம்பிக்கும். ஒரு ஒரு ஆவரேஜா நாற்பது டு ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும். அதே மாதிரி ராகுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் இந்த சனி திசை வரும். திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூணு நட்சத்திரங்கள் இதுல பிறந்தவங்களுக்கும் முதல் திசை ராகு திசை, ரெண்டாவது குரு திசை, மூணாவது சனி திசையா வரும். இப்படி சனி திசை இளமையில் வந்துட்டா கூட பிரச்சனை இல்லை. அந்த சம்பாதிக்கிற வயசுல முக்கியமான வயதுல வரும்போது அந்த காலம் பாதகாதி திசையாக வர்றதுனால அது நிறைய பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தும். அப்ப அவரே ரெண்டு பாவங்களுக்கு அதிபதி ஆகிறார். சனி பகவான் வந்து ஒன்பதாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் அதிபதி ரிஷப லக்னத்துக்கு. சனி ஒருவனே ரிஷப லக்னத்துக்கு யோகாதிபதினு சொல்லப்பட்டிருக்கு. பாக்யாதிபதி அவரே, பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துக்கு அவர் தான் அதிபதி. தர்ம கர்மாதிபதியாக உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவர். ஆனா அவர் பாதகாதிபதியா வரும்போது அந்த யோகத்தின் தன்மைகளை கெடுக்கிறாரு. அந்த முழுமையான யோகங்களை வாழ்க்கையில் அடைவிடாம பண்றாரு. நிறைய தொழில் தடை, வருமான தடைகளை ஏற்படுத்துறாரு. நல்ல வேலையாட்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையாம போயிடுறாங்க. ஏன்னா சனியின் காரகத்துவங்கள் பாதகமாக போகும். சனியின் காரகத்துவம் எடுத்துட்டீங்கன்னா சனிதான் வேலையாட்கள். அப்ப ச நல்ல நம்பிக்கையான வேலையாட்கள் கிடைப்பதில்லை. வேலையாட்களை நம்பி உங்க தொழில் ஸ்தாபனத்தை விட்டு அது உங்களுக்கு மிகப்பெரிய தோல்வியில முடியும். சனியின் காரகத்துவங்கள் வந்து ஜீவன காரகன் சனி, ஆயுள் ஆரோக்கியம் நிம்மதிக்கு சனிதான் அதிபதி. இதெல்லாம் உங்களுக்கு அந்த பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக வரும். ஒருவேளை சனி திசை வரலான்னா கூட சனி பகவான் வந்து உங்களுக்கு எந்த பாவத்துல போய் இருக்காரோ அந்த பாவத்தினுடைய தன்மையை கட்டாயம் பாதிப்பார்.
இப்போ உதாரணத்துக்கு ரெண்டுல போய் சனி இருக்காரு அப்படின்னா மிதுனத்தில் சனி இருந்து சனி திசை வருது, சனி திசை வரலைன்னா கூட அந்த ரெண்டாம் இடத்துடைய தன்மைகள் உங்களுக்கு பாதகத்தை செய்யும். ரெண்டாம் இடம் என்பது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். அப்ப வாழ்நாள் போல பொருளாதாரத்துக்கான ஒரு போராட்டம் இருக்கும், குடும்ப வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இது மாதிரி அந்த பாவத்துடைய தன்மையை பாதகாதிபதி கெடுப்பார். சனி நின்ற இடத்திலிருந்து மூணு பார்வைகள் பார்க்கக்கூடிய அமைப்புள்ள கிரகம். முதல் பார்வை, மூணாவது பார்வை, ரெண்டாவது ஏழாவது பார்வை, மூணாவது பத்தாவது பார்வை. அப்ப இந்த பார்வை பெற்ற இடங்கள் உங்கள் லக்னத்திற்கு எந்த பாவகமாக வருதோ அந்த பாவகத்தினுடைய தன்மைகளும் அங்கு பாதிக்க செய்யும். இப்போ உதாரணமாக சனி மூணாவது பார்வையாக உங்க ஏழாம் இடத்தை பார்க்கிறாருன்னா அது உங்க திருமண வாழ்க்கை ஸ்தானம். நீங்க ரிஷப லக்னத்துல பிறந்து உங்களுக்கு வந்து சனி விருச்சிகத்தை பார்க்கிறாரு அப்படின்னு வச்சுக்கலாம். நீங்க சனி கன்னியிலிருந்து விருச்சிகத்தை மூணாவது பார்வையை பார்க்கிறாருன்னா உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் நிறைய தடை தோல்விகளை கொடுக்கும், திருமண வாழ்க்கையில் நிறைய கசப்புகளை கொடுக்கும். கூட்டு தொழில் அப்படிங்கிற பங்கு தொழில் செய்யறவங்களுக்கு பங்குதாரர்கள் மூலமா கூட்டி பார்ட்னர்ஷிப் மூலமா பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இதுலெல்லாம் கவனம் தேவை. இது மாதிரி அவர் பார்க்கிற இடத்தையும் அந்த பாதகத்தை ஏற்படுத்துவார். அதே மாதிரி சனி கூட சேர்ந்த கிரகங்கள் அவர்களும் பாதகத்தை தன்மையை வாங்கி தான் வேலை செய்வாங்க. சனி கூட சேர்ந்த கிரகங்கள் பாதகாதிபதிகளுடன் சேர்ந்த கிரகங்களும் நன்மை செய்வதில்லை. ஒரு யோகாதிபதி, இப்ப நீங்க ரிஷப லக்னம், சுக்கிரன் மிகப்பெரிய உங்க லக்னாதிபதி, அவர் போய் சனியுடன் சேரும்போது அவர் பாக்யாதிபதியுடன் லக்னாதிபதி சேர்வது யோகம் என்றாலும் கூட அது பாதகாதிபதியாக சுக்கிரனும் கூட அங்க சேர்வது ஒரு பாதகத்தை ஏற்படுத்தும். புதன் உங்களுக்கு ரிஷப லக்னத்துக்கு மிகப்பெரிய யோகாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, அவர் போய் சனியுடன் சேருவது உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு கர்மாவை ஏற்படுத்தி பாதகத்தை செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஸோ இதிலெல்லாம் கவனம் தேவை. மகரம் உங்களுக்கு பாதகஸ்தானம். மகரத்தில் நின்ற கிரகங்களும் பாதகத்தன்மையை பெற்று பாதகாதிபதிகளாக செயல்படுவார்கள். அப்ப பாதகத்தில் நின்ற கிரகங்களும் உங்களுக்கு பாதகத்தை தான் செய்ய போறாங்கன்னு அர்த்தம். அப்ப பாதகத்துல போய் ஒரு நாலு கிரகங்கள் உட்கார்ந்துருக்குன்னு வைங்க, அந்த கிரகங்களை தசா காலம் புத்தி காலம் வரும்போதும் உங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதுலேயும் நல்ல பலன்கள் கிடைக்க விடுவதில்லை. எனவே பாதகம் என்பது எல்லா வகையிலும் வேலை செய்யும். அந்த பாதகாதிபதி நின்ற இடம், பாதகாதிபதி கூட சேர்ந்த கிரகங்கள், பாதகாதிபதி பார்க்கிற இடங்கள், அந்த பாதகத்தில் நின்ற கிரகங்கள், இது எல்லாமே உங்களுக்கு அந்த பிறவியில் அந்த ரிஷப லக்னத்துக்கு பாதகத்தை செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். இது மாதிரி எல்லாம் உங்க சுய ஜாதகத்துல நீங்க ஆய்வு செய்து பார்த்துட்டு உங்களுக்கு ஒருவேளை சனி திசை வர்ற அமைப்பு இருந்தா அந்த காலங்களை கவனமா கொண்டு போறதுக்கு இந்த பதிவு உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும். அதற்கான எளிமையான வழிபாடுகளை நல்லா செய்யுங்க. வழிபாடுகள் அப்படின்னு எடுத்தீங்கன்னா பொதுவா சனி பாதகத்தை தீர்க்கக்கூடிய நல்ல கோயில் வந்து ஸ்ரீ வாஞ்சியம், வாஞ்சிநாதர் மங்களாம்பிகை அப்படின்னு சொல்லக்கூடிய காசிக்கு நிகரான ஒரு சிவன் ஸ்தலம் வந்து ஸ்ரீ வாஞ்சியம். இது கும்பகோணத்திலிருந்து நன்னிலம் போற வழியில இருக்கு. அந்த வாஞ்சிநாதர் கோயில்ல போய் உங்க ஜென்ம நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு அல்லது தேய்பிறை ஞாயிற்றுக்கிழமை போய் அங்கு குப்த கங்கையில குளிச்சுட்டு யமனுக்கு ஒரு ஒன்பது விளக்கு இழுப்ப எண்ணெயில் தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்து, சிவனுக்கு வயது தீபம் ஏற்றி அவரவர் வயதுப்படி விளக்கு ஏற்றி அர்ச்சனை செய்து குடை செருப்பு வஸ்திர தானங்கள் கொடுத்து வருவது சனியுடைய பாதகத்தை தீர்ந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகளை சனி கெடுக்க மாட்டார். உங்களுக்கு முழு பாக்கியத்தை கொடுப்பார் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு. இது போல பன்னெண்டு பாவங்களையும் சனி இருந்தா என்ன பலன் செய்வார் ரிஷப லக்னத்துக்கு அப்படின்னா, இப்போ ஒருவேளை உங்க லக்னத்திலே சனி இருக்காருன்னு வைக்கலாம். உங்க பாக்கியாதிபதி லக்னத்தில் இருக்காரு, ஆனா அவரே பாதகாதிபதி என்பது போது வாழ்க்கையில் நிறைய தடை தோல்விகள், தடை இல்லாமல் ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்காது. நிறைய தடை தோல்விகளை வாழ்க்கையில கொடுப்பாரு சனி. அதே மாதிரி சில பாக்கியத்தையும் உங்களுக்கு கொடுப்பாரு. ஆனா அங்க வந்து அந்த தடை இல்லாமல் அந்த வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்காது. பாதகாதிபதினு சொன்னாலே வாழ்க்கையில அந்த கிரகம் நல்லது செய்யாதா அப்படின்னு கேட்டா நல்லது செய்வாரு. ஆரம்ப காலத்திலெல்லாம் நிறைய தடைகள், தோல்விகள், அவமானத்தை கொடுத்து திசை முடிவிலையோ இல்ல உங்க வாழ்க்கையின் பிற்பகுதியிலேயோ பாதகாதிபதி உங்களுக்கு நல்லது செய்வாருங்க. கட்டாயம் பிற்பகுதி யோகம் உங்களுக்கு உண்டு. பாதகாதிபதி பிற்பகுதி யோகத்தை தருவார். வாழ்நாள் பூரா கெடுத்தாலும் பிற்பகுதி நன்மை செய்வார். அப்ப அந்த லக்னத்துல சனி இருக்கக்கூடாது ரிஷப லக்னத்திற்கு. அடுத்து ரெண்டாம் இடத்துல சனி, மிதுனத்தில் சனி இருக்காருன்னு வைங்க. உங்க பாக்கியாதிபதி ரெண்டுல இருக்காரு, நல்ல ஒரு பலம். உங்க பத்தாம் தேதி ரெண்டுல இருக்காரு, நல்ல ஒரு பலம், யோகம். ஆனால் அவர் பாதகாதி என்பது போது உங்க குடும்பம், பொருளாதார வாழ்க்கையில் நிறைய கசப்புகளை கொடுத்துதான் உங்களுக்கு வெற்றிகளை தருவார். அதே மாதிரி சனி கடகத்தில் இருக்காரு அப்படின்னா சனி அங்கு பகை வீடு. பாதகாதிபதி போய் உங்களுக்கு அங்க மூணாம் இடத்துல மறைஞ்சிருக்காரு. பாவிகள் மறைந்தால் யோகத்தை செய்வார்கள். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். சிலருக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குறாரு அப்படின்னாலும் பாதகத்தை செய்துதான் யோகத்தை செய்வார், பாதகம் இல்லாமல் இருக்காது. அடுத்து சிம்மத்தில சனி, சூரியன் வீடு, அதுவும் சனிக்கு பகை வீடு. சூரியன் வீட்டுல சனி இருக்காருனாலே முன்னோர்கள் சாபம் பாக்கி இருக்குன்னு அர்த்தம். அந்த பிதிர் சாபங்கள் விளக்கிக்கங்க. அதே மாதிரி சனி அங்கு பகையா இருக்காரு. சனி பகை தீர்க்கக்கூடிய பிரார்த்தனை வழிபாடுகள், ஸ்ரீவாஞ்சியம் போயிட்டு வர்றது, சனியுடைய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றது. அப்ப நாலாம் இடம் கேந்திரஸ்தானத்துல போய் இருக்காரு. பத்தாம் அதிபதி, பத்தாம் இந்த கேந்திர ஸ்தானாதிபதி நாலாவது கேந்திரத்தில் இருக்கும்போது கேந்திராதிபத்திய தோஷத்தை ஏற்படுத்துறாருங்க உங்களுக்கு. அப்ப நிறைய தொழில் தடை, வருமான தடை, உங்க அப்பாவுடன் கருத்து வேறுபாடுகள், தகப்பனுடன் ஒத்து போகாத நிலை, வாழ்நாள் பிரச்சனைகளை அந்த பாதகாதிபதி உங்களுக்கு ஏற்படுத்துவாரு. அந்த திசை வரும் மாதிரி இருந்தா ரொம்ப கவனம் தேவை. பாதகஸ்தான்மை அதிகமாகி உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். சொத்துகள் சார்ந்த பிரச்சனைகள், இடம் நிலம் வீடு வாகனம் சார்ந்த பிரச்சனைகள், தாயாருக்கு நிம்மதி ஆரோக்கிய பிரச்சனைகள், இதெல்லாம் வாகனம் சார்ந்த பிரச்சனைகள், இதெல்லாம் உங்களுக்கு அங்க சனி ஏற்படுத்துவாரு. சனி திசை வர்றது மாதிரி இருந்தா பத்தொன்பது ஆண்டு கவனம் தேவை. அடுத்து கன்னியில சனி அஞ்சாம் இடம். இங்க சனி பகவான் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம், அஞ்சாம் இடத்தில் சனி, பாதகாதிபதி பூர்வ புண்ணியத்தில் இருக்காரு அப்படிங்கிறது. கர்மாதிபதி பத்து அஞ்சாம் இடத்துல இருக்காரு. முன்னோர்கள் சாபம் கடுமையா இருக்குன்னு அர்த்தம். பித்திர் சாபம், தந்தை வழி கர்மா. இப்ப ராமேஸ்வரம் போய் திலகோமம் பண்ணி பிதிர் சாபங்களை நிவர்த்தி பண்ணிட்டாதான் உங்களுக்கு சனி திசை வந்து பாதகத்தை செய்யாது, பலன்கள் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. அது உங்க பிள்ளைகள் வழியில பாதிப்பு ஏற்படுத்தும். நிறைய பேருக்கு புத்திர தோஷத்தை ஏற்படுத்துது. பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்க முடியாமல் போகுதல், குலதெய்வ தோஷங்கள், சாபங்கள், இதெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய சனி. அந்த வழிபாடுகளை கரெக்டா பண்ணிக்கோங்க. அடுத்து துலாம் ஆறாம் இடம், நல்ல இடம். பாதகாதிபதி ஆறுல மறைகிறார். பாவிகள் மறைந்தால் யோகத்தை செய்வார்கள். அங்கு சனி உச்சம் பெறுறார். துலாத்துல சனி உச்சம் என்பது சச யோகத்தை கொடுத்து வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். ஆனால் பாதகத்தை சேர்ந்துதான் அந்த யோகத்தை கொடுக்கும். பாதகம் இல்லாமல் அந்த யோகம் கிடைக்காது. நல்ல யோக இடம் தான் அது.
அடுத்து ஏழாம் இடம் சனி விருச்சிகத்துல வர்றாருன்னா ரிஷபத்திற்கு அது களத்திர தோஷம். பாதகாதிபதி ஏழுல இருக்காரு, திருமணம் செய்ததுக்குள்ள போதும் போதும் ஆயிரும். நிறைய பேருக்கு இருதார யோகங்களை ஏற்படுத்துது. சனி அங்கு பகையா இருக்காரு. அப்ப திருமண வாழ்க்கை என்பதே அவர்களுக்கு போராட்டமா இருக்கும், கசப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வாழ்க்கையா இருக்கும். கூட்டு தொழில், நண்பர்கள் விஷயத்துல ரொம்ப கவனம் தேவை. அடுத்து எட்டாம் இடம், இங்க எட்டுல சனி, எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம். தனுசுல சனி இருக்காருன்னா ஆயுள்காரகன் ஆயுள் ஸ்தானத்துல இருப்பது காரகோபாவ நாஸ்தி. பாதகாதிபதி எட்டுல இருப்பது ஆயுள் தோஷத்தை ஏற்படுத்தும். அந்த திசை வரும் காலங்கள் நாலாவது சனி திசை ஒருவேளை வரதமா இருந்தா கட்டாம ஆயுள் ஹோமம் பண்ணிக்கங்க, அந்த பாதகத்தை அதை ஏற்படுத்தாது. அடுத்து ஒன்பதாம் இடம் மகரம். சனி தன் பாதகத்திலேயே இருந்து ஆட்சி பெற்று திசை நடத்துறாரு. ரிஷப லக்னத்துக்கு மகரத்துல சனி இருக்கிறது நல்ல இடம்னாலும் பாதக வீட்டில் இருக்கிறது என்பது நிறைய வாழ்க்கையில் பிரச்சனை, பாதகத்தை கொடுத்துதான் நன்மை செய்யும். அந்த பாக்யாதிபதியுடைய பலனை கொடுப்பாரு, இருந்தாலும் பிற்பகுதியில கொடுப்பார். அடுத்து பத்தாம் இடம் கும்பம். தொழில் ஸ்தானத்துல சனி, நல்ல யோக சனி தான். பத்துல சனி ஆட்சி பெற்று இருப்பது தொழில பெரிய வெற்றி, வளர்ச்சி, உயர்வு, நல்ல பெரிய தொழில் நிறுவனங்களை நடத்தக்கூடிய அமைப்பு, பெரிய தொழில் அதிபர்களாக இருக்கக்கூடிய அமைப்பு. ரிஷபலத்திற்கு சனி யோகாதிபதி தான். ஆனால் பாதகாதிபதி என்கிறதுனால நிறைய அதுல பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகளை கடந்தா அவர்கள் வெற்றி அடைய முடியும். கவனமா கொண்டு போனீங்கன்னா வெற்றிகள் நிறைய கிடைக்கும். அடுத்து பதினொன்றாம் இடம் மீனச்சனி. பதினொன்னுல சனி இருப்பதே யோகம்தான். பொதுவாக பதினொன்னு எந்த பாவிகள் இருந்தாலும் வெற்றியை தருவார்கள். உபஜயஸ்தானம், வெற்றி ஸ்தானம். ஆனால் பாதகாதிபதி பதினொன்னு இருக்கிறதுனால நிறைய பாதகத்தை செய்வார் என்றாலும் லாபம், வெற்றி, உயர்வு நிறைய கிடைக்கும். அந்த வழிபாடுகளை சரியா செஞ்சீங்கன்னா வெற்றிகள் நிறைய கிடைக்கும். வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு, வெளிநாட்டுல போய் பெரிய அளவுக்கு வெற்றி, எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் அந்த மீனச்சனிக்கு நல்ல ஒரு வெற்றிகளை தரக்கூடிய அமைப்பு. அடுத்து பன்னிரெண்டாம் இடம் சனி மேசத்துல நீச்சமாயிடுறாரு. பாதகாதிபதி நீச்சமாகி மறைவு ஸ்தானத்துல போகும்போது மிகப்பெரிய விபரீத ராஜ்யோகத்தை கொடுப்பாரு. நல்ல ஒரு யோக சனியாக உங்களுக்கு பலன் கொடுக்குற சனியா இருக்கும். அந்த சனி திசை வர்றது மாதிரி இருந்தா நல்ல யோகம். அதே மாதிரி கொஞ்சம் விரயங்கள் நஷ்டங்களையும் சனி கொடுத்துதான் உங்களை வெற்றி அடை செய்வாரு. ஸோ இந்த பன்னெண்டு பாவங்களையும் சனி ரிஷபத்திற்கு எப்படி இருக்காருன்னா இந்த மாதிரி இருந்து பலன் செய்வார். எனவே அவரவர் சுய ஜாதக பிரகாரம் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி திசை வரும் வாய்ப்புகள் இருந்தால் அந்த திசைக்கான வழிபாடுகளை முறையாக செய்து அதற்கான வழிபாடுகள் செய்யும்போது அந்த திசை உங்களை பாதகம் செய்யாமல் கடந்து போகும். அதே மாதிரி நின்ற இடத்துடைய பாதகம், சனியுடைய கூட சேர்ந்த கிரகங்கள் பாதகம், இதெல்லாம் சரியாகி வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை அடையலாம். எனவே உங்க சுய ஜாதக வழிபாடுகள் தான் உங்களுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணும். எனவே அதை கரெக்டா நீங்க ஆய்வு செய்து பார்த்து அதற்கான வழிமுறைகளை பின்பற்றுங்கள் என்று சொல்லி நான் வணங்கும் செந்தில் ஆண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.